அகில இலங்கை கம்பன் கழகம் நடத்தும் யாழ் கம்பன் விழா நல்லூரில் நடைபெற்று வருகின்றது. கொழும்பு கம்பன் கழகத்தின் பெருந்தலைவர் நீதியரசர் ஜி விஸ்வநாதன் தலைமையில் நல்லூர் ஸ்ரீ துர்கா மணிமண்டபத்தில் முதல் நாள் நிகழ்வுகள் நேற்று நடைபெற்றன. நிகழ்வில் அவர் தலைவர், கம்பனில் அரசியல் ஆகிய இரு நூல்கள் வெளியிட்டு வைக்கப்பட்டன. பேராசிரியர் வி அசோக்குமார் தலைமையில் அறிவால் முதன்மை பெறும் அற்புத பாத்திரம் எனும் தலைப்பில் இலக்கிய ஆணைக்குழுவும் இடம்பெற்றது.
உங்களுடைய பெற்றோர்கள் முன்னோர்கள் பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். ஏனென்றால் கடவுள் நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. பிள்ளைகளுக்கு அதை பயிற்றுவித்தார்கள். யாழ் மண்ணில் எங்கு செல்வம் மிதமிஞ்சி சேருகின்றதோ அங்கு அவர்களுக்கு கவலைகளும் நித்திரையே வராத ஒரு பதட்டமான வாழ்க்கை தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நல்ல பண்பாடுகளை பிள்ளைகளுக்கு ஊட்டக்கூடிய ஒரு அருமையான காப்பியம் கம்பனுடைய ராமாயணம்.
எங்கள் இனத்தினுடைய அடையாளங்களை நாங்கள் ஒதுக்கி விடுவோமோ மறந்து விடுவோமோ என்ற ஐயம் கம்பன் கழகத்துக்கு உண்டு. அதற்கு வேண்டிய ஆதாரங்களை நமக்கு தந்து கம்பனுடைய பாதையிலே தன்னுடைய பணிகளை இந்த இளைய தலைமுறையினருக்கு தந்து கொண்டிருப்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகின்ற செய்தி.